Tamil விடுகதைகள் 5. இதில் எவ்வளோ ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள் மறக்காமல்.
தலை இருக்காது, கால்கள் இருக்காது, நம்முடன் பேசும், அது என்ன? விடை தொலைபேசி. கீழே பார்த்தால் தெரியாது, மேலே பார்த்தால் தெரியும், அது என்ன? விடை மலை. மரத்தில் பிறந்து வீட்டிற்குள் வாழும், அது என்ன? விடை மரச்சாமான்கள்.
மொட்டையுடன் பிறக்கிறது, ஆனால் தலையில் முடி வளராது, அது என்ன?
விடை முட்டை. நான்கு கால், இரண்டு காது, பல் இல்லை, இது என்ன? விடை நாற்காலி.